ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ராமானுஜர் நூற்றந்தாதி 102ஆம் பாசுரம். இவ்வளவு பெரிய உலகத்தில் தேவரீருடைய வள்ளல் தன்மை என் மீது வளர்வதற்கு என்ன காரணம் என்று எம்பெருமானாரை கேட்கிறார். நையும் மனம் உன் குணங்களை உன்னி என்ன இருந்தெம் ஐயன் ராமானுஜன் என்றழைக்கும் அருவினை ஏன் கையும் தொழும் கண் கருதிடும் காண கடல் புடைசோள் வையம் இதனில் உன் வன்மை என்பால் என் வளர்ந்ததுவே. நிவாரணம். ராமானுஜனுடைய குணங்களில் ஈடுபட்டு கைகூப்பி நம் நாக்கு அவர் நாமத்தை உச்சரிப்பது. மனசானது தேவரீருடைய குணங்களை நினைத்து நைந்து கிடக்கிறது. என்னுடைய நாக்கு நிலையாக நின்று என் பக்கல் தேவரீருடைய இயற்கையான உறவையும் தேவரீருடைய திருநாமத்தையும் சொல்லி கூப்பிடுகிறது. அநாதி காலம் உலக விஷயங்களிலே ஈடுபட்டிருந்த மகா பாபியான என்னுடைய கையும் எப்பொழுதும் தேவரீர் விஷயமாக அஞ்சலி செய்கிறது. கண்ணானது எல்லா காலத்திலும் தேவரீரை காண்கையில் ஆசைப்படுகிறது. கடலாலே சுற்றும் சூழப்பட்டிருந்துள்ள இந்த பூமியிலே தேவரீருடைய வள்ளல் தன்மை என் மீது வளர்ந்தது எக்காரணத்தாலே?